ஹாய், வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஹோம் டூர் போடலான்ட்டு, ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ இப்போ காமிச்சிட்ருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா ஹோம் டூர் போடுற அளவுக்கு நம்ம வீடு ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. ஸோ இருந்தாலும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு மாதிரி எல்லாருக்கும் அவங்கவுங்க வீடு பெஸ்ட்டு தானே. குடிசையாக இருந்தாலும் அவங்கவுங்க வீடு அவங்கவுங்களுக்கு பெஸ்ட்டு. அதனால் என் வீடே காமிக்கலான்னு ஒரு ஆசை தான். சரி, இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் லட்சுமி கிட்டேருந்து ஆரம்பிப்போம் பாருங்கள். எங்கள் மாடு இது ஒரு மாடு தான் வச்சுருக்கோம். இதுக்கே எங்களால் வேலை செய்ய முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம். இது எங்கள் மாடு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மாட்டு கொட்டாயி சொல்லுவாங்க, மாட்டு கொட்டாயி. இது எங்களோட வாசல். இது எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள், இதெல்லாம் எங்களோட வாசல். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த வே காமிக்கிறேன் நான். ஸோ அதுதான் வெளியில் போகிறதுக்கு ரோடு அந்த பக்கம் இருக்குது. வீட்டோட ஃபுல் வியூ பாருங்கள். எலிவேஷனு பாதி தான் ஆக்சுவலாக தெரியுது பாருங்கள். இது வரைக்கும் இதுதான் வீட்டோட ஃபுல். இதுக்கு மேலே என்னால் கேமராவை தள்ள முடியல. பார்த்திங்கன்னா இதான் வீட்டோட ஃபுல் வியூவு. கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது கேமரா, ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா செடி வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் ஆல்ரெடி முன்னாடியே உங்களுக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப செடி வைக்கணும்னு ஆசை. ரொம்ப டிஃப் டிஃப் டிஃப்ரெண்ட்டான செடியெல்லாம் வைக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. பட் ஆனால் நான் செலவே பண்ண மாட்டேங்க. டோட்டல் ஃபேம் ஃபேமிலி மெயின்டெனன்ஸ் என்னோடதா. எனக்கு மந்த்து ஃபுல்லாக டார்கெட்டாகவே இருக்கும். பிடிச்ச மாதிரி செடி வாங்கிலாம் வைக்க முடியாது. கிடைக்கிறத தான் வைக்கிறேன் நான். எங்கே போனாலும் எங்கே செடி கிடைக்குதுன்னு பார்ப்பேன், கிடைக்கிறத தான் வைப்பேன். அப்படி வச்ச செடிங்க இதெல்லாம் இது எல்லாமே அந்த மாதிரி வச்ச செடிங்க தான். இதையும் கூட நான் ரசித்து தான் பார்ப்பேன். என்ன பண்ணுறதுங்க, மந்த்து ஃபுல்லாக நான் ஒன் டு தேர்ட்டி வரைக்கும் இருக்கிற அக்கௌண்ட்டை நான் நெக்ஸ்ட் மந்த்து டென்னில் தான் முடிப்பேனே. ஸோ அந்தளவுக்கு வந்து கமிட்மெண்ட் இருக்கும். பத்து ரூபா கூட எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் பண்ணவே முடியாது. ஸோ இப்போது அந்த செடியை காமிச்சிட்டேன் நான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு அப்படியே போகலாம் பாருங்கள். இதெல்லாம் வாசல் தான். இந்த இங்கே வந்து எங்கள் நாய்க்குட்டி கட்டி வச்சுருப்போம். அது எங்கேயோ ஓடிப்போச்சு. அதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ரேம்போ. ஸோ அது எங்கேயோ ஓடிப்போச்சு. இது பாருங்கள், இது என்னோடய டூ வீலர் அங்கே இருக்கிறது. இதான் நான் டெய்லி கடைக்கு எடுத்துகிட்டு போவேன். இது எங்கள் அப்பாவோடது இந்த டூ வீலரு. இது வந்து ஃப்ரண்ட்டு. இது பாருங்கள் ஃப்ரண்ட்டு ஸ்டெப்ஸு. இந்த இந்த ஏரியா பாருங்கள், இதெல்லாம் சொட்டையாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் தொட்டி வச்சு அதில் செடி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ பண்ணணும் இதெல்லாம் வந்து நான் இதெல்லாம் ஒரு நாளைக்கு பண்ணேன்னா அப்புறம் ஒரு நாள் வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் இந்த இந்த இதெல்லாம் ஃபுல் பண்ணணும் எனக்கு. இதெல்லாமே ஃபுல் பண்ணணும், செடி வச்சு ஃபுல் பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஸ்டெப்ஸு.
இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு தீவனம்லாம் வச்சுருக்கோம். அந்த மாட்டுக்கு போட வேண்டிய ஜாமான் அந்த மாதிரியான தீவனம் ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ வந்து வீட்டோட என்ட்ரன்ஸு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹாலு. வீட்டில் ஒரு பெரிய ஹாலு பாருங்கள். இங்கே ஸ்டெப்ஸ் இருக்குது. இது மேலே மாடி, மாடியில் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரூமு. இந்த இதில் போயிட்டு இந்த பக்கம் போனால் என் ரூம் இருக்குது. நான் உங்களுக்கு அதை அப்புறம் காமிக்கிறேன். இது வீட்டோட ரைட் சைடு. ரைட் சைடில் பாருங்கள் நெல் மூட்டை அடுக்கி வச்சுருக்கோம். இது நெல் மூட்டை. இது ஏன் அடுக்கி வச்சுருக்கோன்னா நெல் பழசான பிறகு நம்ம இதை வச்சு ரைஸ் பண்ணலான்ட்டு தான் அதை அடுக்கி வச்சுருக்கோம். இது ஆக்சுவலாக இப்போ வந்து த்ரீ ஃபோர் மந்த் ஆகுது. இனிமேல் இது நாங்கள் வந்து அவிச்சோன்னா ரைஸு சாப்பாட்டுக்கு. இங்கே வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம். ஸோ இப்போல்லாம் சண்டேன்றனால இன்றைக்கி தான் எல்லாம் வாஷ் பண்ணிகிட்ருக்கோம் கிளாத்ஸ்லாம் பாருங்கள். ஸோ இது வந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். இது வந்து ஹாலோட ஃபுல் வியூவு பாருங்கள். ஸோ நான் இங்கே இது ரைட் சைடு நாங்கள் மூட்டை காமிச்சோம். ஸோ அங்கேருந்தே கவர் ஆகும் பாருங்கள். என்னோடய வாய்ஸ் உங்களுக்கு தெளிவாக கேட்குதான்னு எனக்கு தெரியல. இன்னும் கொஞ்சம் லவுடாக பேசலான்னா அப்பா தூங்கிட்டுருக்காரு. ஸோ அதனால் வேகமாக பேச முடியாதனால நான் உங்ககிட்ட சொன்னேன் எங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாதுன்னு. ஆனால் ஒரே ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இது ஒன்றுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். செலவே பண்ணலன்னா கூட இது பாருங்கள், எங்கள் வீட்டு என்ட்ரன்ஸில் ஒரு யா ரெண்டு பக்கமும் யானை வச்சுருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா யானை? இது நான் இந்த யானைக்கு நான் ஃப்ளவர் வைப்பேன் பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த யானை. காசே இல்லைனாலும் சரின்னு கடன் வாங்கி வாங்கினேன். நான் சில விஷயம் பிடிக்கும்னா நான் அதுக்கு எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படுவேன். ஸோ பாருங்கள் இந்த யானையை ரொம்ப அழகாக இருக்குது இந்த யானை. நான் ரெண்டு வாசப்படிலையும் வச்சுருக்கேன் இந்த யானையை பாருங்கள். இந்த எல்லோ பூ பார்த்திங்கன்னா எங்கள் செடியில் பூத்தது தான். நான் வீக்லி டூ டைம்ஸ் மாற்றுவேன். சில நேரம் டைம் இருக்காது, மாற்றக்கூட மாட்டேன். பாருங்கள் இது ஃபுல்லாக ஹாலு. ஸோ ரெண்டு சோபா. இது ஆக்சுவலாக பெரிய சோபா தான், அதே கார்னர் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு பாருங்கள், இது ஆக்சுவலாக வந்து சிலிண்டர் சிலிண்டர் மேலே ஒரு கிளாத்தை போட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சட்டி, சமையல் பண்ணுற சட்டி. ஸோ அதுக்கு பெயிண்ட் பண்ணி ஏதோ ஒரு பூ, எதையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், அதனால் ஏதோ ஒன்று வச்சுட்டேன் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சோபா. நான் வந்து உள்ளே இன்னொரு ஹால் இருக்குது. ஸோ அதை ஃபில் பண்ணக்கூடாதுன்னு தான் எல் ரெண்டு சோபாவும் இங்கே போட்டேன் பாருங்கள். நான் டீப்பை இங்கே வச்சு டீப்பா இங்கே வச்சுட்டு தம்பியோட புக்ஸ்லாம் இங்கே வச்சுருக்கேன். சும்மா இது கோயிலுக்கு போனால் அப்பப்போ எதாவது வாங்கிட்டு வந்தேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரெண்டு சிலிண்டர் பாருங்கள். சிலிண்டர் மேலே ஒரு கிளாத் போட்டு அது மேலே ஃப்ளவர் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு சோபா.
ஸோ எங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் என்னால் வந்து அவ்வளோவா மெயின்டைன் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நான் மெயின்டைன் பண்ணுறேன். என்னோடய ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஓப்பன் பண்ணி காமிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் திங்ஸ் இருக்காதுங்க. நான் செலவே பண்ண மாட்டேங்கும் போது எங்கெங்க திங்ஸ் இருக்க போகுது? ஏதோ இருக்கிறது காமிக்கிறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு க்ரீம்ஸ், அப்புறம் பவுட்ரு, சீப்பு, அயன்மெண்ட்ஸ், அவ்வளோதான். இதில் கபோர்டில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் எப்போனா ஒரு டைம் தோன்றப்போ நான் ஆர்டரை அடுக்கி வைப்பேன். என்னோடய இந்த கிளிப் ஐட்டம்ஸ்லாம் பாருங்கள். எங்கள் மம்மியோடய ஃபோன் யூஸே இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எங்கே போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். என்னோடய கிளிப் ஐட்டம்ஸு இதெல்லாம் மாற்றி மாற்றி கிடக்குது. இதெல்லாம் அப்பப்போ நான் தான் ஒதுங்க வைப்பேங்க. ஆனால் இன்றைக்கி அதுவும் கூட பண்ண முடியல பாருங்கள். இது ஆக்சு இதெல்லாமே இன்னும் ஸ்க்ரீன் போடணும், கொசு வலை அடித்து ஸ்க்ரீன் போடணும். ஓகேங்க, என்னோட எங்களோட பெரிய ஹாலை கவர் பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா பெருசாக தான் இருக்கும் ஹால், போதுமான அளவுக்கு இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இது வந்து முன்னாடி இருக்க பெரிய வெராண்டா சொல்லுவாங்க அது. இப்போ தான் ஹாலுக்கு போகிறோம். ஹாலுக்கு வந்தாச்சு பாருங்கள். ஹாலோட ரைட் சைடு பார்த்திங்கன்னா பூஜை ரூம் தான். உள்ளே நுழைஞ்ச உடனே பூஜை ரூம். இதை நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி சண்டேனால் விளக்கு போடல, நான்வெஜ் பண்ணியிருக்கோம் வீட்டில். ஸோ அதனால் விளக்கு போடலை. நான் பூஜை ரூமை மட்டும் அப்படியே கவர் பண்ணுறேன் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி முன்னாடிலாம் பார்த்துருப்பீங்க தான். இது நான் இது மட்டும் தனியாக அந்த பொம்மைக்கு மட்டும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதுவும் வந்து நான் வெளியில் வாங்கினது தான். ஏதோ இங்கே ஒரு பெரிய பெருமாள் இருக்கார். நான் அவர்கிட்ட பேசாமல் நான் எதுவுமே பண்ண மாட்டேன் பாருங்கள். அப்புறம் குட்டி குட்டி சாமியெல்லாம் வச்சுருக்கேன். எனக்கு பிடிச்ச ரூமு பூஜை ரூமு. இது வந்து எங்களோட என்னோடய அம்மா, என்னோடய தம்பி, என் தாத்தா பாட்டி. அப்புறம் ஓகே, என்னோடய பூஜை ரூம், எனக்கு பிடிச்ச ரூம், என்னை வாழ வைக்கிற ரூம். அப்படி பேசும்போதே அழுக வந்துடும் போல். ஓகே, இப்போது வந்து ஹால் பார்த்துடலாம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் ஒரே ஒரு டேபிள் தான் போட்டிருக்கேன். அங்கே டிவி இருக்குது. ஸோ அவ்வளோதான். நான் மற்றபடி ஹாலெல்லாம் எதுவுமே வைக்கலை. இப்போது வாங்க என்னோட டைனிங் ஹாலை பார்த்துடலாம். என்னோடய டைனிங் ஹால் பாருங்கள். அம்மா ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. இது என்னோடய டைனிங் ஹால்.
இருங்க லைட் போட்டுறேன். ஆ okay okay okay. என்னோடய டைனிங் ஹால். இன்றைக்கி சண்டேவா, நான்வெஜ் பண்ணியிருக்கோம். என்ன இருக்குதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது எனக்கு மாங்காய் குழம்பு பாருங்கள். நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், ஸோ அதனால் மாங்காய் குழம்பு. நெக்ஸ்ட்டு இதில் பார்த்திங்கன்னா என்ன இருக்குது, ரசம். இதில் பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி. இது மட்டன் குழம்பு. ஓ, அம்மா சாப்பிட போகிறாங்க போல், எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ என்னோடய டைனிங் ஹாலு. அடுத்து பார்த்திங்கன்னா கிச்சன். ஏதோ அம்மா சமைச்சிட்ருக்காங்க. என்னோடய கிச்சன் பாருங்கள். பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு நீட்டாக இல்லைன்னா கூட ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் நான் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள் கிச்சன். இது வந்து ஆக்சுவலாக உப்பு ஜாடி. அடியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா கல் உப்பு, மேலே தூள் உப்பு, உப்பு ஜாடி. அப்புறம் இந்த பேக்கிங் ஐட்டம்ஸ், இந்த பேக்ஸ்லாம் இதில் வச்சுக்குவோம். இந்த கத்திலாம் இதில் இருக்குது. அதில் ஸ்பூன் போட்டு வைக்கலான்னு வச்சேன், பட் ஆனால் வேறு இடத்துல ஸ்பூன் மாற்றிட்டேன் நான். ஆயிலு, இண்டெக்ஸ் மிக்சிங் வச்சுருக்கோம். ஆ பாருங்கள் செல்ஃபு. இந்த செல்ஃபை நான் கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு நான் படுற கஷ்டம் இருக்குது பாருங்கள். எங்கள் அம்மாவோட ஐயோ ஐயோ ஐயோ, அதை நான் எப்படி சொல்லுவேங்க. நான் ஒரு ஸ்டைலில் எழுந்திரிச்சி எதாவது கரெக்ட் பண்ணி வச்சா எங்கள் அம்மா ஒரு ஸ்டைலில் அதை கரெக்ட் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். ஓகேங்க, அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க. ஸோ என்னோடய ரூமுக்கு போகலாங்க. என் ரூம்லாம் நான் இன்றைக்கி ஒன்றும் கரெக்ட் பண்ணலைங்க. எப்படி இருக்கோ அப்படியே காமிக்கிறேன் நான். நான் எங்கள் அப்பா ரூமை ஓவராக காமிக்க மாட்டாங்க, எங்கள் அப்பானா பயம். ஸோ அதனால் அவர் ரூமை நான் கரெக்டாக காமிக்கலை, அவர் தூங்கிட்டு இருந்தார். இப்போ பாருங்கள் என் ரூமுக்கு வந்தாச்சு. அப்பா என் வாய்ஸ் இப்போ பாருங்கள் செம்மையாக. ம் வந்தாச்சு என் மாடிக்கு. பாருங்கள் இங்கே ஒரு முருங்கை மரம், அதில் நல்லா சூப்பராக காய் காய்க்கும், டேஸ்ட்டாக இருக்கும் காய். இங்கேருந்து பாருங்கள் ஃபுல் வியூ. எங்கள் தோட்டத்தை பாருங்கள். இங்கே இதெல்லாம் ஃபுல்லாக கிராமம், எல்லாம் விவசாய நிலம் பாருங்கள். இங்கே ஒரு மாதிரி நல்லா ஜாலியாக இருக்கும் பாருங்கள். ஒரு மாதிரி நல்லா காற்று இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். அதான் ரொம்ப நல்லாயிருக்கும் இங்கே. நான் இங்கே தான் படுத்துப்பேன் நைட்டில் கொஞ்ச நேரம், ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் நான் இங்கே வெளியிலே படுத்துப்பேன். அப்புறம் தான் உள்ளே போவேன் பாருங்கள். இப்போது என்னோடய ரூமுக்கு போகிறோம் பாருங்கள்.
நல்லா இல்லைன்னா திட்டாதீங்க, பேட் கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. என்னால் ஓரளவுக்கு தான் வேலை செய்ய முடியுது, ரொம்பலாம் பண்ண முடியலைங்க. ஸோ இது என்னோடய பெட்டு. அந்த பக்கம் இருக்கிறது என் தம்பி, இது என்னோடய பெட்டுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் நைட்டில் இங்கே தான் படுத்துப்போம். பார்த்திங்கன்னா பீரோஸ், என்னோடய ட்ரெஸ், பாப்பாவது எல்லாமே இங்கே இருக்குது. ஒரு சின்ன ரூமு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமு. ஸோ இங்கே இருக்குது. இதில் அந்த இந்த திங்ஸ்லாம் கிளாத்ஸ்லாம் வச்சுருக்கோம், நைட்டி இந்த இதெல்லாமே. இந்த டப்புக்குள்ளே நான் என்னோடய கிளாத் தான் போட்டிருக்கேன். எனக்கு மடிக்க நேரம் இல்லை. ஸோ நான் அதை அப்புறம் மடிச்சுப்பேன், அந்த டப்புக்குள்ளே போட்டுக்குவேன் துவைச்சதெல்லாம். இந்த குட்டி குட்டி இதெல்லாம் நான் பாருங்கள் மடித்து வச்சுருக்கேன். எல்லாம் டப் டப்பாவாக ஃபுல்லாக ப்ளவுஸ் தான் இருக்குது. இது ஃபுல்லாக ப்ளவுஸ், இது ஃபுல்லாக ப்ளவுஸ், இது எல்லாம் ப்ளவுஸ் தான். ஏகப்பட்ட ப்ளவுஸு, டெய்லர்ன்றதுனால ஊர்பட்ட தைச்சி வச்சுக்கிறது. என்னோடய குட்டி ரூம் இதுதாங்க. ஓகே, என்னோடய ஹோம் டூர் பார்த்தீங்களா? என் வீடு நான் எப்படி வச்சுருக்கேன், கொஞ்சமாவது நல்லா வச்சுருக்கேன் நான் வீட்டை. ரொம்ப கஷ்டப்படுறேங்க இந்த வீட்டை இந்தளவுக்கு வச்சுக்கிறதுக்கு. ஏன்னா நான் மட்டுமே மெயின்டைன் பண்ணால் செம்மையாக வச்சுப்பேன். ஸோ அம்மா பண்ணுறதுனால அப்பப்போ அவங்க மாற்றி மாற்றி எடுத்து வச்சுருவாங்களா, அப்பப்போ நான் கரெக்ட் பண்ணுவேனா. ஓகே, எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் என் வீட்டை இப்படிலாம் வச்சுருக்கேன். இது இன்னும் பெருசாக எனக்கு ரொம்ப ஆசை என்னென்னா நிறைய செடிங்கெல்லாம் வச்சு டெவலப் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் திங்ஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கி அங்கங்கே அங்கங்கே ஷோகேஸ் பண்ணணும். எங்களோட ஹால் வந்து ரெண்டு ஹால் இருக்குது. ஸோ அந்த அதில் ஒரு ஹாலில் வந்து ஃபுல்லாக ஷோகேஸ் பண்ணணும். அப்புறம் எல்லா விண்டோவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொசு வலை அடிச்சுட்டு அதில் ஜன்ன ஸ்க்ரீன் போடணும். ஆர்டராக ஒரே மாதிரி ஸ்க்ரீன் போடணும். நிறையா இன்னும் இருக்குது. ஸோ இதெல்லாம் போட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாய்.